தீபாவளி திருநாளை முன்னிட்டு அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில். உங்கள் இல்லம் ஒளியால் நிறைந்திருக்க கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் செக்கு கடலை எண்ணெய் உங்கள் தேவைக்கேற்ப 1 லிட்டர் முதல் 15 லிட்டர் பேக்கிங்கில் கிடைக்கிறது. தீபாவளியை முன்னிட்டு பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு நடிப்பில் 5 மொழிகளில் வெளியான டியூட் திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய உச்சம் 133 புள்ளிகள் அதிகரிச்சு 25,843ல முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 411 புள்ளிகள் அதிகரிச்சு 84,363ல முடிஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார செய்தியாளர் விக்னேஷ் பாபு கிட்ட பேசுவோம். பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கேட்டுட்டு இருக்க நம்ம நேயர்கள் எல்லாருக்கும் இம்பர்ஃபெக்ட் ஷோ ஃபைனான்ஸ் டீம் சார்பாக தீபாவளி நல் வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கலாம். இன்னைக்கு முதலீட்டாளர்களுக்கும் தீபாவளி ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கு. 52 வீக் ஹைய தொட்டிருக்கு மார்க்கெட். என்ன பிரதர் விசேஷம்?
லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸ்ல வந்து தொடர்ச்சியா வந்து ரேலி போய்கிட்டே இருக்கு. முக்கியமா ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ்ல ரிலையன்ஸ், HDFC bank அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்ல வந்து FII buying நடக்குது. பட் ஜென்ரலா டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்குங்கிறது தான் ட்ரெண்ட். அது இன்னைக்கு வந்து HDFC bank, Reliance அந்த மாதிரி கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்கு அப்படின்றதுனால வந்து nifty வந்து நல்ல ஏற்றம், nifty sensex ரெண்டுமே நல்ல ஏற்றம் கண்டிருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா nifty வந்து 200 பாயிண்ட்டுக்கு மேல வந்து ஏற்றம் கண்டிருக்கு. ஒரு புதிய 52 வீக் ஹையும் தொட்டிருக்கு, 25,926 புள்ளிகள். நிப்டியோட ஆல் டைம் ஹை வந்து கொஞ்சம் பக்கத்துல இன்னும் ஒரு 1000 பாயிண்ட் பக்கத்துல கொஞ்சம் இருக்கு. சரி, nifty வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஆல் டைம் ஹை வந்து இன்னும் கொஞ்சம் பக்கத்துல இருக்கு. போன வருஷம் செப்டம்பர் 27ஆம் தேதி 26,277 புள்ளிகள்ல வந்து அப்போ இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியா ஆல் டைம் ஹை நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. பட் வந்து ஒரு புதிய 52 வீக் ஹை அப்படிங்கிறதுனால ஜென்ரலா வந்து ட்ரேடர்ஸ், இன்வெஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் Profit எடுத்துக்குவாங்க. ஸோ Profit புக்கிங் எடுத்துக்கிறதுனால வந்து எனக்கு கொஞ்சம் அந்த பீக்ல இருந்து கொஞ்சம் இறங்கி தான் வர்த்தகம் முடிவுல வந்து மார்க்கெட் முடிவடைஞ்சிருக்கு. ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸ்ல ஏற்படுற ரேலி தான் வந்து மார்க்கெட் ஓவரால் ஏற்றத்துக்கு காரணமா இருக்கு. அந்த ஹெவி வெயிட் ஸ்டாக்ஸுமே ரிசல்ட்ஸ் பாசிட்டிவா இருக்கு, குரோத் நல்லா இருக்கு அப்படின்றது தான் வந்து பிரதானமான காரணம். இப்ப HDFC bank எடுத்தீங்கன்னா அது மார்க்கெட்டோட ஹெவி வெயிட் ஸ்டாக். அவங்க வந்து ரிசல்ட்ஸ் வெளியிட்டு இருக்காங்க. ரெவன்யூ வந்து 10% வளர்ந்து 45,900 கோடி ரூபாய் இருக்கு. நெட் Profit வந்து கிட்டத்தட்ட 11% ஏறி 18,641 கோடி ரூபாய் இருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5% ஏறி 31,551 கோடி ரூபாய் இருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் ஒரு 3% மேல ஏறி இருக்கு. இன்னைக்கு வந்து HDFC bank வந்து ஒரு வரலாறு காணாத உச்சத்தை வந்து தொற்றிருக்கு. அதிகபட்சமா ஒரு 1.8% பங்கு விலை ஏற்றம் கண்டுச்சு. ஆனா சந்தை முடிவுல வந்து கிட்டத்தட்ட பிளாட்டா தான் முடிவடைஞ்சிருக்கு. ஏன்னா Profit புக்கிங் காரணமாக ஒரு புதிய உச்சத்தை தொடும்போது Profit புக்கிங் காரணமாக பங்கு விலை கிட்டத்தட்ட பிளாட்டா தான் முடிவடைஞ்சிருக்கு.
இப்ப இந்த ஏற்றம்ங்கிறது இந்த வாரம் முழுக்க நீடிக்குமா? ஏன்னா நாளைக்கு நாளைக்கு லீவு, நாளைக்கு முகூர்த்த ட்ரேடிங் மட்டும்தான் ஒரு மணி நேரம், அதுவும் மத்தியானம் வச்சிருக்காங்க. எதிர்பார்க்கலாமா இப்ப வந்து வியாழக்கிழமை மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்ப?
பெரும்பாலும் இப்ப நடக்கிற ரேலிக்கு ரெண்டு காரணங்கள் பாத்தீங்கன்னா, அந்த ட்ரேட் டென்ஷன்ஸ்ல வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. யூஎஸ் இந்தியால அந்த ஒரு வர்த்தக பேச்சுவார்த்தையில முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது ஒரு காரணம். பிரதானமான காரணம்னு பாத்தீங்கன்னா ரிசல்ட்ஸ் தான். ரிசல்ட் சீசனால வந்து நல்ல ரிசல்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. இப்போ பேங்க்ஸ், முக்கியமா பேங்க்ஸ்ல நல்ல ரிசல்ட்ஸ் வருது. ஸோ ரிசல்ட்ஸ் பேசிஸ்ல வந்து மார்க்கெட் ஏற்றம் காணுது. வரும் நாட்கள்லயே அது தொடருமானால் அந்த மார்க்கெட் ஏற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ ரிசல்ட்ஸோட போக்கை பொறுத்த மார்க்கெட்டோட போக்கும் இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு.
ஓகே, கியூடி ரிசல்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தோம் போன வாரம். இன்னைக்கு இல்ல சனி ஞாயிறுல ஏதாவது ரிசல்ட்ஸ் வந்திருக்கா?
இப்போ சியட் நிறுவனம் வந்து பிரதானமான டயர் மேனுஃபேக்சரர் கம்பெனி. அவங்க வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ வந்து ஒரு 14% ஏற்றம் கண்டு 3772 கோடி ரூபாய் இருக்கு. Profit வந்து 52% வளர்ந்துருக்கு, 185 கோடி ரூபாய். எபிட்டா 39% ஏறி இருக்கு, 506 கோடி ரூபாய். எபிட்டா மார்ஜினும் வந்து ஒரு 13.4% உயர்ந்திருக்கு. ரிசல்ட்ஸ் வந்து மார்க்கெட்டோட எதிர்பார்ப்போடவே ரொம்ப சூப்பரா இருந்தனால இன்னைக்கு வந்து ட்ரேடிங்ல வந்து சியட் ஷேர் பிரைஸ் வந்து ஒரு 10% வளர்ந்து வரலாறு கால தான் உச்சத்தை தொட்டிருக்கு.
ரிசல்ட்ஸை பத்தி சொன்னீங்க. ஏதாவது இன்னைக்கு பர்டிகுலர் செக்டார் அல்லது பர்டிகுலர் ஸ்டாக் வந்து ரொம்ப ஹையா தொட்டிருக்கா?
செக்டார்ஸ் பாத்தீங்கன்னா பிஎஸ்சி பேங்க் செக்டார் வந்து நல்ல ஏற்றம் கண்டிருக்கு. எஸ்பிஐ ஷேர்லாம் நல்ல வளர்ச்சி கண்டிருக்கு. பிஎஸ்சி பேங்க் செக்டாரோட இண்டெக்ஸ் மட்டும் வந்து கிட்டத்தட்ட 3% ஏறி இருக்கு இன்னைக்கு. அது தவிர பாத்தீங்கன்னா ஆயில் அண்ட் கேஸ் வந்து ஒரு 1.4% ஏற்றம் கொண்டிருக்கு. மீடியா வந்து ஒரு 0.9% ஏறி இருக்கு. ஐடி இண்டெக்ஸும் 1% ஏறி இருக்கு. ஃபார்மா ஒரு 0.8% ஏறி இருக்கு. ஸோ பிஎஸ்சி பேங்க்ல வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருந்துச்சு, முக்கியமா எஸ்பிஐ ஷேர்ல இருந்துச்சு.
ஓகே, ஏதாவது ஸ்டாக்கு?
அதிக வளர்ச்சி கண்ட ஸ்டாக்ஸ் வந்து Cipla, Reliance, Bajaj Finserv, Shriram Finance இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து நல்ல ஏற்றம் கண்டிருக்கு. சிப்லா ஷேர் வந்து 4%க்கு மேல ஏறி இருக்கு. இந்த ரிலையன்ஸ் வந்து ஒரு 3.6% ஏறி இருக்கு. மார்க்கெட்டோட ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம், அதாவது இண்டெக்ஸ்ல கான்ட்ரிபியூஷன் அதிகமாக கொடுத்த பங்குகள் பார்த்தீங்கன்னா Reliance, Bharti Airtel, Axis Bank, SBI. இந்த பங்குகளோட பெரிய ஏற்றம் தான் வந்து மார்க்கெட் இன்னைக்கு ஏறத்துக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்திருக்குன்னு சொல்றேன்.
commodity மார்க்கெட் எப்படி பிரதர் இருந்தது?
commodity மார்க்கெட் பார்த்தீங்கன்னா crudeoil வந்து ஒரு 0.66% வந்து டவுன். கோல்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளோபல் மார்க்கெட்ல ஒரு பெரிய ஏற்றமும் இருக்குமோ இல்லை கூட இந்திய மார்க்கெட்ல வந்து ஒரு 0.6% ஏறி இருக்கு. சில்வர் வந்து குளோபல் மார்க்கெட்ல வந்து ஒரு 0.22% இறங்கி இருக்கு. ஆனா இந்தியன் மார்க்கெட்ல 1.4% வந்து இறங்கி இருக்கு சில்வர்.
டாலர்
டாலர் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் பிளாட். அந்த டாலர் இண்டெக்ஸோட மதிப்பும் வந்து பெரிய ஏற்றமா இருக்கு, நம்ம பிளாட்டா இருக்கு. அது மாதிரி டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஏற்றமா இருக்கும் பொழுது ஒரே அளவுல வந்து பிளாட்டா தான் இருக்கு.
இன்னைக்கு தீபாவளி ஏதாவது ஐபிஓ வந்திருக்கா? ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்கா?
ஐபிஓ எதுவும் இப்போ இல்ல. அந்த மிட்வெஸ்ட் ஐபிஓ வந்து ஏற்கனவே போன மாதிரி முடிஞ்சிருச்சு. அது லிஸ்டிங் டேட் வந்து அக்டோபர் 24 வர்ற வெள்ளிக்கிழமை. அந்த பங்குகளுக்கு இன்னைக்கு அலாட்மெண்ட் நடந்திருக்கு. பங்குதாரர்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு யார் யாருக்கு வந்து பங்குகள் ஒதுக்கப்பட்டிருக்கு, அலாட்மெண்ட் இன்னைக்கு முடிஞ்சிருக்கு. மற்றபடி வேற ஐபிஓ எதுவும் இன்னைக்கு இல்லை.
முகூர்த்த ட்ரேடிங் எப்பயுமே ஈவினிங் தானே வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு என்ன மத்தியானமே வச்சிருக்காங்க?
அதுக்கு அவங்க ஒரு ஒரு நேர வரம்புகள் வச்சிருக்காங்க. அதுக்கு ஈவினிங் அப்படிதான் அப்படின்னு எதுவும் இல்லை. அவங்க நேரத்தை குறிப்பிடுவாங்க, முகூர்த்த ட்ரேடிங்கான நேரத்தை அப்படி வெளியிடுவாங்க. அதன்படி நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மதியம் 1:45 மணில இருந்து 2:45 மணி வரைக்கும் முகூர்த்த வர்த்தகம் நடைபெற இருக்கிறது. இப்ப பொதுவாக வந்து இந்த தீபாவளி வர்த்தகங்கள் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா தான் இருக்கும். நீண்ட கால லோக்கில் வந்து முதலீடு பங்குகளை வாங்குவாங்க. அது மாதிரி நாளைக்கும் மார்க்கெட் நம்மளை குஷிப்படுத்தும்னு எதிர்பார்ப்போம்.
சிறப்பு பிரதர். தீபாவளி அன்னைக்கும் மார்க்கெட்டை பார்த்து எங்களுக்காக தகவல் சொன்ன விக்னேஷுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
Thank you brother. Thank you.
Deepavali திருநாளை முன்னிட்டு அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு கதிர், ஐஸ்வர்யா ராஜேஷ் மற்றும் பலர் நடித்த கிரைம் த்ரில்லர் சீரிஸ் சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள். உங்கள் இல்லங்களில் என்றும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் ஒளிவீச தெய்வீக மனம் கமழும் கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ் பிராண்டின் சுத்தமான செக்கு கடலை எண்ணெயை இன்றே கேட்டு வாங்குங்கள். அனைவருக்கும் இனிய தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளியை முன்னிட்டு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு, சரத்குமார், ரோகிணி உள்ளிட்ட நட்சத்திரங்களின் நடிப்பில் வெளியான டியூட் திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.